வந்து நம்மளோட யூடியூப் சேலரி பத்தி ரிவீல் பண்ணலாம்னு இருக்கேன். யூடியூப்ல இருந்து இவ்வளவு காசு வருமா அப்படின்னு எங்களுக்கு முதலே தெரியாம போயிருச்சு. இது வரைக்கும் எங்களுக்கு எவ்வளவு சேலரி வந்திருக்கு அப்படின்னா டூ லேக்ஸ் வந்திருக்கு. எங்க காது படவே பேசுறாங்க, அது நல்லாவே எங்களுக்கு தெரியும். பேசுறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும், அதை நம்ம காதுலயே வாங்கிக்கிறவே கூடாது. நம்ம என்ன மைண்ட் செட்ல இருக்கோமோ அதை நோக்கி போய்கிட்டே தான் இருக்கணும். இதுல இருந்து பாக்குறவங்க இவங்க என்ன ப-, அப்படி வீடியோ எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு காசு வந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. கொஞ்சம் வந்து கஷ்டமா தான் இருக்கும். எல்லா கஷ்டத்தை வேணா நம்ம பார்த்து சமாளிச்சு அதுல இருந்து மேல வரணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன விளாக் பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்மளோட யூடியூப் சேலரியை பத்தி ரிவீல் பண்ணலாம்னு இருக்கேன். அதை தான் நீங்க இப்ப இந்த வீடியோல பார்க்க போறீங்க. யூடியூப்ல இருந்து இவ்வளவு காசு வருமா அப்படின்னு எங்களுக்கு முதலே தெரியாம போயிடுச்சு. இப்ப அதான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். புதுசா யாராவது நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. அப்பதான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம வீடியோக்குள்ள வந்தாச்சு. அஹ் தமிழ்லே பார்த்திருப்பீங்க நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு. அஹ் நம்மளோட யூடியூப் சேலரி பத்தியே ரிவீல் பண்றதா சொல்லியிருந்தேன். அஹ் அதாவது யூடியூப் ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் எங்களுக்கு எவ்வளவு சேலரி வந்திருக்கு அப்படின்னா ஒரு டூ லேக்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா நம்பவா போறீங்க நீங்க? அப்படின்னு சில பேர் நம்புனாலும் நம்புவாங்க. ஏன்னா அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்க உங்க வீட்டுக்காரர் சம்பளம், அஹ் வீட்டுக்காரர் வேலைக்கு போறாரு, ஆஹ் ஆட்டோ வேற ஓட்டுறாரு, அஹ் யூடியூப்ல இருந்து வேற வருமானம், உங்களுக்கு என்னப்பா அப்படின்னு பேசுறாங்க. நீங்க காது படவே பேசுறாங்க, அது நல்லாவே எங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்து யூடியூப்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதோட கஷ்டங்கள் என்ன எல்லாமே தெரியும். அதாவது எப்படி சொல்றது, நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி நாங்க வந்து ரெண்டரை வருஷம் ஆக போகுது. ஆனா வந்து இன்னும் வந்து அதுக்கான எலிஜிபிள் இன்னும் ஆகவே இல்லை. அதாவது அதுல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அத thousand subscribers four thousand watch hours வரணும். நாங்க இன்னும் அதுவே ரீச் பண்ணவே இல்லை. ஆனா நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, யூடியூப்ல வீடியோ போட்ட உடனே நமக்கு காசு வந்துரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது கிடையவே கிடையாது. நம்ம யூடியூப்ல அதுக்கு வந்து ரொம்ப பொறுமை தேவை. ஆஹ் நம்ம டெய்லி விடாம வந்து நம்ம வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஆஹ் பேசுறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும், அதை நம்ம காதுலயே வாங்கிக்கிறவே கூடாது. நம்ம என்ன மைண்ட் செட்ல இருக்கோமோ அதை நோக்கி போய்கிட்டே தான் இருக்கணும். ஆஹ் இந்த பிள்ளை என்ன எப்ப பாரு போன் எடுத்து வீடியோ எடுத்துக்கிட்டே தெரியுது அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க, அதுவும் தெரியும். ஆனா எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்றேன். என்னையும் வந்து க-, கணேஷ் வந்து ஒண்ணும் சொல்ல போறது கிடையாது. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஏன் வீடியோஸ்க்கு வரமாட்டாங்க அப்படின்னா, அவங்க வந்து காலையில ஒர்க்குக்கு போறாங்க, ஈவினிங் வந்து கொஞ்சம் வேலை அதிகமா இருக்குன்றனாலதான் அவங்களால வர முடியல. இல்லாட்டி அவங்களும் கண்டிப்பா வீடியோக்கு வருவாங்க. அவங்க ஃப்ரீயா இருக்கிறப்ப நான் கண்டிப்பா அவங்க கூட சேர்ந்து வீடியோஸ் பண்றேன். அப்புறமா வந்து இவர் வந்து அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சம் வீடியோக்கு வருவாங்க. இப்ப வர்றேன்னு சொல்லி மைக்கெல்லாம் எடுத்து வச்சிருந்தீங்க, இப்ப திரும்ப போய் விளையாட போயிட்டியா? போடா.
சரி, நம்ம கதைக்குள்ள கதை வேணாம். வீடியோஸ் வந்து எடுக்கிறது, அதை எடிட் பண்றது, அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது, அதுல எவ்வளவு கஷ்டங்கள் இருக்குன்னு சொல்லி யூடியூப் சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வெளியில இருந்து பாக்குறவங்க இவங்க என்ன ப அப்படி வீடியோ எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு காசு வந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா எங்களுக்கு இது வரைக்கும் ரெண்டரை வருஷம் ஆக போகுது, இப்ப வரைக்கும் ஒரு பேமெண்ட் கூட வரவே கிடையாதுங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எங்களுக்கு யூடியூப்ல இருந்து பேமெண்ட்டே வரல வரல வரல. அது தெரியாம யாருமே வந்து யூடியூப்ல சேலரி நிறைய வருதா, நீங்க என்ன யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க அப்படி தயவு செஞ்சு யாருமே கேட்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ப மாட்டீங்க, அந்த ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸை வந்து ரீச் பண்றது எவ்வளவு பெரிய கஷ்டம்ன்றது வந்து யூடியூப்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். யூடியூப்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்னடா இதவே சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, என்ன யூடியூப்லன்னா அவ்வளவு பெரிய கஷ்டமா அப்படின்னு நினைக்கிறீங்க. அது உண்மையிலேயே வந்து நம்ம ரீச் ஆயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம அதுல என்ன கண்டென்ட் போட்டாலும் நம்மளை பிடிச்சவங்க அதை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம அந்த லெவலுக்கு வர்ற வரைக்கும் வந்து கொஞ்சம் வந்து கஷ்டமா தான் இருக்கும். எல்லா கஷ்டத்தை வேணா நம்ம பார்த்து சமாளிச்சு அதுல இருந்து மேல வரணும். கண்டிப்பா நான் என் சேனல்ல இப்ப எப்படி என்னோட யூடியூப் சேலரி ரிவீல் பண்றேன் அப்படின்னு சொல்லி நான் தள்ளி விட்டுறாதடா, யூடியூப் சேனலை ரிவீல் பண்றேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேனோ, ரியலாவே வந்து நான் என்னோட சேலரி வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா நான் வந்து இதுக்குன்னு தனியா ஒரு வீடியோஸ் போடுவேன். ஆஹ் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. எப்பன்னு தெரியல. அப்புறமா வந்து நிறைய பேர் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் எனக்கு இந்த four thousand watch hours reach பண்றது பயங்கர சிரமமா இருக்கு. என்ன செய்யுதுன்னு தெரியல. டக்கு டக்கு டக்குன்னு ஏறுது, திரும்ப டக்கு டக்குன்னு குறைஞ்சிருது. ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி வந்து வாட்ச் ஹவர்ஸ் டக்கு டக்கு டக்குன்னு நூறு இரநூறு முந்நூறுன்னு குறைஞ்சு போச்சு. என்னடா ஒண்ணு ரெண்டு மூணு நம்ம நல்லா ஏற்றி வச்சிருந்தோமே, இப்படி இறங்கும் போது மட்டும் இப்படி போகுதேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டமா போச்சு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கத்திக்கிட்டே இருந்தாங்க. அதனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியே பத்தி விட்டேன். வெளியே விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. உள்ளக்க வந்து என்னைய டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அவங்க அக்காவும் தம்பியும். இவன் என்னடான்னா ஸ்டாண்டை பிடிச்சி ஆடிக்கிட்டு இருக்கேன், அந்த பிள்ளை என்னடான்னா அந்த பக்கம் நின்று இப்படி இப்படி டான்ஸ் ஆடி எனக்கு சிரிப்பு காமிச்சுக்கிட்டே இருக்கு. அதனால என்னால வீடியோல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. அதனால ரெண்டு பேரும் வெளியே விளையாடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டு வந்துட்டேன். ஆஹ் இப்ப நம்ம வீடியோக்குள்ள வரலாம். அதாவது யூடியூப்ல இருந்து எங்களுக்கு மணி வரல, தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. But four thousand watch hours எங்களுக்கு இன்னும் வரலை. ஆஹ் எவ்வளோ வந்திருக்குன்றதை நான் கூடிய சீக்கிரத்துல சொல்றேன். நம்ம வேகமா ரீச் பண்ணி மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ற வீடியோஸ் எப்படி நான் அப்ளை பண்றேன், அப்புறம் வந்து அவ்வளோதான். ஆஹ் என்னோட சேலரி எவ்வளோன்னு நீங்க கெஸ் நினைச்சிருப்பீங்க. இது இந்த வீடியோவுமே பார்த்துட்டு நிறைய பேர் என்ன செய்வீங்கன்னா, ஸ்டார்டிங்ல இருக்கிறத மட்டும் அப்படி பார்த்துட்டு பாத்தியா யூடியூப்ல இருந்து இவ்வளவு சேலரி வருது அப்படின்னு சொல்லி வீடியோ ஃபுல்லாவே பார்க்காமலே கீழே கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி பண்ணாதீங்க. வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye.